அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. அன்பிற்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. Thafsheer-as- Shaaravi சூரா யாசினின் வசனம் வசனங்களை உங்களுக்கு நாம் தப்சீர் செய்து கொண்டு வருகிறோம். இதற்கு முந்தைய வசனத்தில் ஷைத்தான்களுடைய செயல்பாடுகளையும் அவர்கள் விட்டும் தூரமாக வேண்டிய விஷயங்களையும் மறுமை நாளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காஃபிரான முஷ்ரிக்கான இன்னும் வழி வழிகட்டு போன அனைவரையும் நீங்கள் பிரிந்து செல்லுங்கள், வம்தாசுல் யௌம் ஐயுஹல் முஜ்ரிமூன், குற்றவாளிகளே இன்றைய நாளில் நீங்கள் விலகிச் செல்லுங்கள் என்று சொன்ன அந்த விஷயங்களை இதற்கு முந்தைய வீடியோவில் நாம் கேட்டோம். அப்படி சொல்லிவிட்டு அல்லாஹ் தாலா அதன் தொடரில் பல விஷயங்களை பேசிக்கொண்டு வந்து இப்போது மனிதனை பார்த்து அல்லாஹ் ஒரு கேள்வியை முன்வைக்கின்றான். அந்த கேள்வி, அலம் அஹது இலைக்கும் யாபனி ஆதம் அல்லா தாபுது ஷைத்தான இன்னஹுலக்கும் அதுவு முபீன். ஆதமின் மக்களே, உங்களுடன் நான் உடன்படிக்கை செய்திருக்கவில்லையா? அதில் நீங்கள் ஷைத்தானை வணங்கக்கூடாது என்றும் அவன் உங்களுக்கு தெளிவான விரோதி என்றும் அறிவுறுத்தி இருக்கவில்லையா என்று அல்லாஹ் கேட்கின்றான். ஷைத்தான் எப்படிப்பட்டவன் என்பதையெல்லாம் வகை வகையாக எடுத்துச் சொல்லி அவனின் தீங்குகளை விட்டு விலகிக் கொள்ளுங்கள் என்று எத்தனை வசனங்களில் சொல்லப்பட்டது. அப்படியெல்லாம் சொல்லியும் நீங்கள் அதை கவனிக்கவில்லையா? அவன் அவனது வழிகட்டில் நீங்கள் அகப்பட்டுவிடக்கூடாது, அந்த ஷைத்தானை நீங்கள் நண்பனாக்கிக் கொள்ளக்கூடாது. அப்படியெல்லாம் செய்துவிட்டால் அவன் உங்களை இழுத்து கொண்டு சென்று விடுவான், அவன் உங்களை தன்னை வணங்க வைத்து விடுவான் என்றெல்லாம் உங்களுக்கு நாம் சொன்னமே தெரியவில்லையா என்பது போல் இந்த கேள்வி இருக்கிறது. இதற்கு முன் வந்த வச வசனத்தில் அவர்களுக்கான தண்டனைகளை முற்படுத்தி வைத்துவிட்டு அதை அவர்களுக்கு வழங்கும் நோக்கில் குற்றவாளிகளை நீங்கள் விலகி நில்லுங்கள் என்று சொன்னான். விலகி நிற்கச் சொன்ன அந்த காட்சி அவர்களுக்கு தண்டனை வழங்க தயாராகிவிட்டது போல் தெரிகிறது. அந்த நேரத்தில் ஒருவர் இப்படி கேட்கிறார் என்பது போல் இந்த வசனம் அமைந்திருக்கிறது. என்ன, காஃபிர்கள் இந்த வேதனைகள் அனைத்திற்கும் இன்னும் அல்லாஹ்விடமிருந்துள்ள கோபத்திற்கும் தகுதி பெற்றிருக்கவில்லையா? என்ன, அவர்கள் தகுதி பெற்றிருக்கிறார்களா இல்லையா என்பதுதான் இங்கே கேள்வி. அவர்கள் பெற்ற தகுதி என்ன, ஏன் அந்த தகுதியை பெற்றார்கள் என்பதற்கு விவரம் தான் இங்கே இருக்கிறது.
இதற்கு அல்லாஹும் பதில் சொல்வது போல் இருக்கிறது. ஆமாம், அவர்கள் தகுதி பெற்றிருக்கிறார்கள். இந்த தண்டனைகளை அனுபவிக்க அவர்கள் தகுதி பெற்றிருக்கிறார்கள். ஏனெனில் அல்லாஹ் அவர்களுக்கு விழிப்புணர்வு செய்தான், எச்சரித்தான். ஆனால் அவர்கள் அதை எதற்குமே பதில் தரவே இல்லை. அதை முன்னிட்டு அல்லாஹ் இந்த வசனத்தில் இப்படி தனது உடன்படிக்கையை நினைவூட்டி பேசுகின்றான். உங்களுக்கு நான் உடன்படிக்கை செய்யவில்லையா என்று கேட்கின்றான். அல்லாஹு தாலா உங்களை ஏமாந்து போக விட்டுவிடவில்லை, மறதியில் மூழ்கி கிடக்கவும் விட்டுவிடவில்லை. அவனே உங்களுக்கு நினைவூட்டி விழிப்புணர்வு செய்வித்தான். ஷைத்தானின் நுழைவாயில்களையும் அவனது தந்திர மந்திர மாய வலைகளையும் உங்களுக்கு வெளிப்படுத்தி காண்பித்தான். ஏனெனில் இந்த ஷைத்தான் ஏற்கனவே அல்லாஹுக்கு முன்னின்று சபதம் செய்து முஸ்லிம்களின் எந்தெந்த வழிகளில் நுழைவேன் என்று கூறியிருக்கிறான். இப்போது அதைத்தான் அல்லாஹ் இங்கே எச்சரிக்கிறான். மேலும் அவன் நம் மீது கொண்டுள்ள பகைமைகளை விவரிக்கின்றான். ஷைத்தான் நம் மீது என்னென்ன பகைமைகள் கொண்டிருக்கிறான் என்பதை அல்லாஹ் விவரிக்கின்றான். அந்த பகைமை ஏற்கனவே அல்லாஹ் ஷைத்தானிடம் ஆதமுக்கு செய் சஜிதா செய் என்று சொன்னபோது மறுத்து நின்றானே, அங்கே ஏற்பட்ட பழைய பகை அதுவாகும். சஜிதா செய்ய மறுத்ததோடு மட்டுமல்ல, அத்தோடு அவன் நிறுத்திக் கொள்ளவில்லை. அதன் பின்னும் அவன் ஆதமை ஏமாற்றினான், அவரை பழிதீர்க்கவும் நாடினான். அவருக்கு பின் அவரது சந்ததிகளையும் பழிதீர்க்க விரும்பினான். எனினும் இதையெல்லாம் செய்வேன் என்று படைத்தவனான ரப்புக்கு முன் நின்று கொண்டே சத்தியமிட்டு சபதம் செய்தான். ஃபபி இஸ்ஸதிக லஉகுவியன்னஹும் அஜ்மஈன். இறைவா, உன் கண்ணியத்தின் மீது சத்தியமாக நான் அவர்கள் அனைவரையும் வழிகெடுத்து விடுவேன். முப்பத்தி முப்பத்தி எட்டு எண்பத்தி மூணு என்று கூறினான். அப்படி கூறும்போதே எதிரில் இருக்கும் மேலான ரப்புடைய ஆற்றலை அவன் நினைவு கூர்ந்தவனாக அப்படியே மெல்ல பின்வாங்கி பேசுகின்றான். இல்லா இபாதக்க மின்ஹுமுல் முஹ்லசீன், எனினும் அவர்களில் உள்ள களப்பட்ட உன் அடியார்களை தவிர என்றும் அங்கே கூறினான். இந்த நல்லடியார்களிடம் எனக்கு எந்த வேலையும் இல்லை, அவர்களிடம் நான் நுழைய எந்த வழியும் இல்லை என்றும் கூறினான். அதாவது அவன் அல்லாஹ்விடம் என்ன கூற வருகிறான் என்றால், இறைவனே, எனக்கும் உனக்கும் பகை ஏதுமில்லை, எனது பிரச்சனையும் பகையும் ஆதத்தோடுதான் என்கிறான். மேலும் அவன் சத்தியம் செய்த விதத்தை பாருங்கள். அவன் எந்த சக்தியை கொண்டு அச்சம் கொண்டிருக்கின்றானோ அந்த தன்மை மீது சத்தியம் செய்கின்றான். உதாரணமாக, ஃபிரௌன் கொண்டு வந்த சூனியக்காரர்கள் அவனுக்கு முன் நின்றபோது அவனது அதிகாரத்தை அஞ்சியவர்களாக அவரிடம் கூறின அவர்கள் கூறினர், பிஇஸ்ஸத்தி ஃபிரௌன இன்னா நஹ்னுல் காலிபூன். ஃபிரௌனின் அதிகாரத்தின் மீது சத்தியமாக நிச்சயம் நாமே வெற்றி கொள்பவர்களாகவும் இருபத்தாறு நாற்பத்தி நாலு என்று அங்கே கூறப்பட்டது. ஷைத்தானும் இந்த இடத்தில் எப்படி சத்தியம் செய்ய வேண்டும் என்பதை நன்கு அறிந்தவனே அதற்கேற்றவாறு வார்த்தையை முன்வைத்து சத்தியம் செய்கிறான்.
ஃபபி இஸ்ஸத்திக்க, உனது கண்ணியத்தின் மீது ஆணை என்றான். அதாவது இறைவனே, நீ உன் படைப்புகளிடம் தேவையற்றவனாக இருக்கிறாய். விரும்பியவர் ஈமான் கொண்டு ஏற்கலாம், விரும்பியவர் நிராகரித்து மறுக்கலாம் என்று வாய்ப்பளித்திருக்கிறாய் அல்லவா? அதுதான் எனக்கு கிடைத்துள்ள வாய்ப்பு. நான் அவர்களிடம் உள் நுழைவதற்கான வாசல் அதுதான். இதில் இறைவனே, நீ யாரை நாடுகிறாயோ அவர்களிடம் நான் செல்ல செல்ல எனக்கு எந்த ஆற்றலும் இல்லை, அதிகாரமும் இல்லை. அவர்களை நெருங்கக்கூட மாட்டேன். எனக்கு வாய்ப்பளிப்பவர் யாரோ அவர்களிடம் மட்டுமே நான் நுழைவேன் என்கிறான். அலம் ஆகது இலைக்கும், நான் உங்களிடம் உடன்படிக்கை செய்யவில்லையா என்று அல்லாஹ் கேட்கிறான். அதாவது நான் உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கவில்லையா என்பது இந்த இதற்கு பொருள். இன்னொரு வசனத்தில் கூறும்போது, வலகத் அஹித்னா இலா ஆதம மின் கப்லு ஃபனசிய வலம் நஜித் லஹு அஸ்மா. முன்பு நாம் ஆதத்திடம் ஒரு கட்டளை பிறப்பித்திருந்தோம், ஆனால் அவர் அதை மறந்துவிட்டார். அவரிடம் நாம் உறுதிநிலையை காணவில்லை என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இருபது நூற்றி பதினஞ்சு. அல்லாஹ் சொல்கிறான், ஆதமின் மக்களே, ஷைத்தானின் சூழ்ச்சிகளை விட்டும் எச்சரிக்கையோடு இருங்கள் என்று நான் உங்களுக்கு ஏவவில்லையா? இன்னும் அவன் உங்களிடம் நுழைவதற்கு வாய்ப்புள்ள வாசல்களையும் ஜன்னல்களையும் கவனித்து விழிப்புணர்வு கொள்ளுங்கள் என்றும் நாம் கட்டளையிடவில்லையா? ஏன் அந்த ஷைத்தானே கூறியுள்ளதை நீங்கள் பார்க்கவில்லையா? லஅக்உதன்ன லஹும் சிராத்தக்கல் முஸ்தகீம், அவர்களுக்காக நான் உனது சிராத்துல் முஸ்தகீம் என்னும் நேர்வழியில் அமர்ந்து வழிகெடுக்க காத்திருப்பேன் ஏழு பதினாறு என்று கூறியிருக்கிறானே, அதை நீங்கள் பார்க்கவில்லையா? எனவே நீங்கள் தொழுகைக்கும் நற்செயல்களுக்கும் முயற்சிக்கும் போதெல்லாம் அதை தடுக்கும் எதிரி அவன் குறுக்கிட்டு நிற்பான். அவனை எதிர்கொண்டு வீழ்த்திவிட்டு செல்ல வேண்டும். அதற்காக நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். குறிப்பாக அவனது சபதத்தை நாம் முறியடிக்க வேண்டும். அவனது சுவடுகள் இன்னதுதான் என நாம் தெளிவு பெற்றிருக்க வேண்டும். எல்லாவற்றையும் விட அவன் உங்களுக்காக சிராத்துல் முஸ்தகீம் என்ற நேர்வழி மீது அமர்ந்து காத்து கொண்டிருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு மேலாக அவனது நுழைவாயில் வழிபாடுகளின் வழியில்தான் இருக்கிறதே தவிர பாவங்கள் நடைபெறும் வழிகளில் இல்லை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஷைத்தான் பாவிகளின் இடத்திற்கும் மது பிரியர்களின் மதுக்கூடங்களுக்கும் சென்று கொண்டிருக்கப் போவதில்லை. அவன் வழி வழியெடுக்க தேடி வரும் இடம் எதுவெனில் அல்லாஹுவை வணங்க வழிபட விரும்புபவர்களை நோக்கித்தான் வருகிறான். ஏனெனில் அவர்களிடம் குழப்பம் ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் அவன் திட்டம். பாவத்தில் தமக்குத்தாமே வரம்பு மீறி விட்டவர்களை குறித்து கவிஞர் சொல்கிறார், இபிலீஸின் பரிவாரப்படையில் நானும் ஒருவனாக இருந்து இருந்து வந்தேன். இபிலீஸின் பரிவாரப்படையில் நானும் ஒருவனாக இருந்து வந்தேன். சூழல் என்னை மாற்றிய போது, பாவத்தில் முழுதாக நான் மூழ்கிய போது இபிலீஸ் எனது படையில் ஒருவனாகி விட்டான் என்று கவிஞர் சொல்கிறார்.
ஷைத்தான் அல்லாஹ்வை வணக்கம் செய்யும் நல்லவர்களைத்தான் வழிகெடுப்பான். ஏற்கனவே வழிகெட்டவர்களை அவன் மேலும் வழிகெடுக்க சிரமப்பட மாட்டான். அதைத்தான் கவிஞர் இப்படி சொல்கிறார். அதாவது, பாவங்களை நான் மெல்ல தொட்டு கொண்டிருந்த போது நான் ஷைத்தானின் படையில் ஒருவனாக இருந்தேன். எனது பாவம் அதிகரித்த போது ஷைத்தானையே நான் மிஞ்சிவிட்டேன். இப்போது அவன் எனது படையில் ஒருவனாக மாறிப்போனான் என்று கூறுகிறார். அல்லாஹ் இதைத்தான் சுட்டிக்காட்டி விழிப்புணர்வு செய்கிறான். எவ்வகையிலும் அவனது அவனது வலையில் சிக்கிவிட வேண்டாம். அவன் ஏமாற்றுக்காரன், உங்களை ஏமாற்றி வழிகெடுக்க காத்திருக்கிறான். நீங்கள் ஏமாந்தால் உங்களை அவன் தன்னை வணங்க வைத்து விடுவான். எனவே அவனை தூரமாக்கி விடுங்கள் என்று கூறி அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை கூற வருகிறான். ஷைத்தானை வணங்க வேண்டாம். அவனுக்கு வணக்கம் செலுத்துவது, வழிபடுவது, அவனது ஊடுருவல்கள் இன்னும் அவனது ஊசலாட்டங்கள் போன்றவற்றில் நீங்கள் உடன்பட வேண்டாம். ஏனெனில் இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், நிச்சயமாக அவன் உங்களுக்கு தெளிவான எதிரி. அதாவது பகைமையில் அவன் பகிரங்கமாகவே எதிரியாக இருக்கிறான். அவன் தன் எதிரிகளை சூழ்ச்சி வலைகளோடு சுற்றி சூழ்ந்திருக்கிறான். நமது இறைவன் நம்மை ஷைத்தானை நாம் வணங்கக்கூடாது என்று தடுத்த பின் அடுத்து உண்மையான வணக்கத்தின் பக்கம் நம்மை திரும்ப வைக்கின்றான். அல்லாஹ் தாலா ஷைத்தானை வணங்கக்கூடாது என்று மட்டும் சொல்லி நிற்கவில்லை. அடுத்து சொல்கின்றான், வஅனேபுதூனி ஹாதா சிராத்து முஸ்தகீம், இன்னும் என்னையே வணங்குங்கள், இதுவே நேரான வழி என்று கூறுகின்றான். ஷைத்தானை வணங்க வேண்டாம். பிறகு யாரை வணங்க வேண்டும்? அல்லாஹ் சொல்லுகின்றான், என்னைத்தான் நீங்கள் வணங்க வேண்டும் என்று அவன் வழிகாட்டுகின்றான். என்னையே வணங்குங்கள், இதுதான் சிராத்துல் முஸ்தகீம், இதுதான் சிராத்துல் முஸ்தகீம் என்னும் நேரான வழியாகும் என்று வழிகாட்டுகின்றான். மேலே ஷைத்தானை வணங்க வேண்டாம் என்று கூறிய இறைவன் அதற்கு காரணம் அவன் உங்களுக்கு தெளிவான எதிரி என்று இனங்காட்டினான். இங்கே என்னை வணங்குங்கள் எனும்போது அதற்கு காரணம் நான் உங்களுக்கு நேசமானவன், உங்களின் விருப்பத்திற்குரியவன், அதனால் என்னையே நீங்கள் வணங்குங்கள் என்று கூறுகிறான். அதை ஹதீஸ் குதுசியில் காணலாம். எவனாதம் அனலக்கு முஹிப்புன் ஃபபிஹக்கி அலைக்க குன்லி முஹிப்பா, ஆதவின் மகனே, நான் உனக்கு விருப்பமானவன், எனவே உன் மீது எனக்குரிய உரிமை யாதெனில் நீ எனக்கு நேசமனாக நேசமானவனாக ஆகிவிடுவதுதான் என்று கூறுகிறான். ஆனால் அல்லாஹ் தன்னை வணங்குவதற்கான காரணத்தை இந்த மொஹப்பத் என்னும் நேசத்தோடு சேர்த்து காரணமாக அறிவிக்கவில்லை.
என்னை வணங்கு என்பது ஒரு அழைப்பு மட்டுமே. நான் உங்களை உங்களுக்கு பயன் தரக்கூடிய நேர் வழிக்கு, இன்னும் உங்கள் வாழ்க்கைக்கென்று கட்டமைக்கப்பட்ட நற்பயன்களை பெறுவதற்கு நான் உங்களை அழைக்கின்றேன். முஹப்பத் என்னும் நேசம் குறித்த விஷயமும் இருக்கத்தான் செய்கிறது. நானும் உங்களை நேசிக்கவே செய்கிறேன். எனினும் வணக்கத்தோடு இந்த விஷயத்தை கோர்த்து நான் அழைக்கவில்லை. நான் உன்னை விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இந்த சிராத்துல் முஸ்தகீமை நீ பின்பற்றிய பின்பற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏனெனில் நீ அதை கொண்டு பயன் பெறுகிறாய். மாரிஃபா எனும் இறைஞானம் உடையவர்களிடம் கீழ்காணும் இந்த வசனங்களை குறித்து ஒரு சிந்தனை போக்கு இருக்கிறது. அவை இஹ்தின சிராத்துல் முஸ்தகீம், இறைவனை எங்களுக்கு நேர் வழியை காட்டுவாயாக, ஒன்று ஆறு. அடுத்து ஹாதா சிராத்தும் முஸ்தகீம், இதுதான் சரியான வழி, முப்பத்தாறு அறுபத்தொன்று. அடுத்து வன் ஹாதா சிராத்தி முஸ்தகீமன் ஃபத்தபிஊஹு, நிச்சயமாக இதுதான் எனது நேர் வழி, இதுதான் எனது நே எனது வழியான நேர் வழி, எனவே இதையே நீங்கள் பின்பற்றுங்கள், ஆறு நூற்றி ஐம்பத்தி மூணு. இந்த வசனங்கள் குறித்து அவர்கள் சொல்லும்போது சிராத்துல் முஸ்தகீம் என்பது வளைவுகள் கோணல்கள் எதுவும் இல்லாத நேரான வழியாகும். இப்படிப்பட்ட வழிதான் நமக்கு இலகுவான வழியும் பயண தூரம் குறைவான வழியுமாகும். இரு புள்ளிகள் இடையே பாயிண்ட் டு பாயிண்ட் சரியாகவும் விரைவாகவும் செல்ல ஏற்றதும் இந்த வழிதான். பாதை வீதி என்றாலே அதற்கொரு தொடங்கும் இடமும் முடியும் இடமும் இருக்கும். இங்கிருந்து அங்கு வரை என்ற அளவு இருக்கும். பாயிண்ட் டு பாயிண்ட் என்பது அதன் பொருள். அங்கே மிக நுட்பமான சிக்னல்கள் இருக்கும். மோமின்கள் அதை விழிப்புணர வேண்டியது அவசியம். எனவே துன்யா எனும் இவ்வுலகம் மோமினாகிய உன்னை பொறுத்தளவில் நீ கடந்து செல்லும் ஒரு பாதைக்கு சமமானது மட்டுமேயாகும். அதற்கு தொடக்கமும் முடிவும் இருக்கிறது. எனவே அது நிரந்தர உலகம் அல்ல. இன்னும் நீ நிலை கொண்டு தங்கியிருக்க போகும் இடமும் அது அல்ல. மாறாக அது ஒரு வழிப்போக்கனின் இளைப்பாறும் இடம் மட்டுமே. மனிதன் ஒரு இடத்தில் குடியிருக்கும் போது அங்கே அவனுக்கு சரியான வசதி வாய்ப்புகள் இல்லை என்றால் அந்த இடத்தை காலி செய்துவிட்டு வேறு இடத்தை தேடி போய்விடுவான். முந்திய இடமே போதுமானதாக தனக்குரிய வசதி வாய்ப்புகள் உள்ளதாக இருந்திருந்தால் அதை விட்டுவிட்டு நகரமாட்டான். இதற்காகவே அல்லாஹ் கூறுகிறான், இன்னல்லதீ தவஃபாஹுமுல் மலாயிகத்து ஸாலிமி அன்ஃபுஸிஹிம் காலு ஃபீம குன்தும் காலு குன்னா முஸ்ததஅஃபீன ஃபில் அர்தி காலு அலம் தகுன் அர்துல்லாஹி வாசிஅத்தன் ஃபதுஹாஜிரு ஃபீஹா.
தமக்கு தாமே அநீதி இழைத்துக் கொண்டவர்களின் உயிர்களை கைப்பற்றிய போது வானவர்கள் அவர்களிடம் அவர்களிடம் நீங்கள் என் நிலையில் இருந்தீர்கள் என்று கேட்பார்கள். அதற்கு அவர்கள் பூமியில் நாங்கள் பலவீனர்களாக இருந்தோம் என பதிலளிப்பார்கள். அல்லாஹ்வின் பூமி விசாலமானதாக இருக்கவில்லையா? அதில் நீங்கள் ஹிஜ்ரத் செய்து சென்றிருக்கலாமே என வானவர்கள் கேட்பார்கள். நாலு தொண்ணூற்றி ஏழு. இந்த வசனத்தில் குறிப்பிடப்படும் ஹிஜ்ரத், நாடு துறந்து செல்லுதல் என்பது ஒரு பாதையில் இருந்து இன்னொரு பாதைக்கு செல்வதேயாகும். இதிலிருந்து அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான் என்றால், இந்த உலகில் நீ ஒரு வழிப்போக்கன் தான். இதை கடந்து நீ செல்ல வேண்டிய இலக்கு மிக பிரம்மாண்டமானது, மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதை நோக்கி நீ நேராக தூரம் குறைந்த பாதையில் சென்று சேர். அப்போது நீ வாடும் இவ்வுலகில் புறப்படும் இடத்தில் இருக்கிறாய். இப்போது நீ வாடும் இவ்வுலகில் புறப்படும் இடத்தில் இருக்கிறாய். அப்போது அல்லாஹ் அடுத்து நீ சென்று சேர வேண்டிய இடத்திற்குரிய இலகுவான வழியை உனக்கு காண்பிக்கிறான். இதுதான் சிராத்துல் முஸ்தகீம், நேரான வழியை உனக்கு ஹிதாயத்தாக கொடுப்பது. இந்த உலகில் அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட காரணங்களை உதவியாக கொண்டு நீ வாழ்கிறாய். அதுதான் உனக்கு உலகத்தில் வாழ தேவையான அடிப்படை வாழ்வாதாரங்களாக கிடைத்து கொண்டிருக்கிறது. இந்த பூமி அல்லாஹ் படைத்ததுதான், நீ அதில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இன்னும் நீ குடிக்கும் தண்ணீர், சுவாசிக்கும் காற்று, நீ சிந்திக்க பயன்படுத்தும் அறிவு, இப்படி பலவும் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட காரணங்களே ஆகும். எனினும் இந்த காரணங்களையெல்லாம் உனக்கு வசப்படுத்தி உனக்கு பயன்பட வைத்த அல்லாஹ் நீ அந்த காரணங்களை கொண்டே ஏமாந்து விடுவாயோ என அஞ்சுகிறான். கல்லா இன்னல் இன்சான லயத்கா அன் ரஆஹு இஸ்தக்னா. அல்ல, மனிதன் வரம்பு மீறி நடக்கிறான். அவன் தன்னை தேவை ஏதுமற்றவன் என்று கருதி கொண்டதால் தான் இப்படி நினைக்கின்றான். தொண்ணூத்தாறு ஆறு ஏழு. எனவே சில நேரங்களில் இந்த காரணங்கள் பின்தங்கி போகின்றன. அந்த நேரத்தில் நீ காரணங்களை விட்டுவிட்டு காரண கர்த்தனை, அதாவது அல்லாஹ்வை நோக்கி தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த சம்பந்தத்தை கொண்டு அந்த மகா தூய்மையானவனின் நினைவுகளிலேயே நீ நின்று கொள்ள வேண்டும். எனவே காரணங்கள் பின்தங்கி போனால் போகட்டும், நீ காரண கர்த்தனை அழை, அவனிடமே மீண்டும் சென்று நின்று கொள். மனிதர்கள் சிலர் இருக்கிறார்கள், அல்லாஹ் அவர்களின் துவாவை, அழைப்பு குரலை விரும்புகிறான், கேட்க விரும்புகிறான். அவர்கள் அழைக்கும் அந்த சத்தங்களை கேட்க விரும்புகிறான். அதற்காகவே அவர்களுக்கு சோதனைகளை கொடுத்து தன்னை அழைக்க வைக்கிறான்.
மனிதர்களில் சிலர் இருக்கிறார்கள், அல்லாஹ் அவர்களின் துஆவை, அழைப்பு குரலை விரும்புகிறான். அவர்கள் அழைக்கும் அந்த சப்தங்களை கேட்க விரும்புகிறான். அதற்காகவே அவர்களுக்கு சோதனைகளை கொடுத்து தன்னை அழைக்க வைக்கிறான். இன்னொரு வகையினர் இருக்கிறார்கள், அவர்களின் அழைப்பை அல்லாஹ் வெறுக்கிறான். அவர்கள் அழைத்தால் மலக்குகளிடம் சொல்லி அவர்களின் தேவைகளை நிறைவேற்றும்படி சொல்கிறான். அவர்களே அவர்களே அவர்களை பார்த்து கொள்ள செய்துவிட்டு அவர்களின் சப்தத்தை கூட தனக்கு கேட்காதவாறு ஆக்கிவிடுகிறான் என்று இதற்கு இங்கே பொருள் சொல்லப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அருமையானவர்களே, இப்படித்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொன்றையும் தெளிவாக இந்த உலகிற்கு சொல்லுகின்றான். முழுமையானவற்றை நீங்கள் படிப்பதற்கு தப்சீரா ஷாராவி, சூரத்துல் ஃபாத்திஹா, அல் பக்கரா, ஆல் இம்ரான், அன் நிசா, அல் மாயிதா, அல் அன்ஆம் ஆகிய சூறாக்களுடைய தப்சீர்களை வாங்கி படியுங்கள். அவற்றில் அற்புதமான பல விஷயங்கள் இதுபோன்று நிறைந்து கிடைக்கிறது. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.